இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தி.நகர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு சின்ன ஸ்ட்ரீட் மாதிரி போவோம். அதில் ஃபுல்லாகவே வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ் வச்சுருப்பாங்க. எப்போவுமே ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும். இது இன்னைக்கு மத்தியானம் ரெண்டு மணிக்கு எடுத்த வீடியோ. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரஷ்ஷாகவே இல்லை, ஷாப்ஸ் நிறைய இல்லை, என்னன்னு தெரியலை. கடையை கம்மியாக தான் இருந்துச்சு. காய்கறி எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக வந்து இறங்கி இருந்துச்சு. பட் வந்து காய்கறி வாங்குறதுக்கு நிறைய பேர் இல்லை, என்னன்னு தெரியலை. எப்போவுமே இந்த மார்க்கெட் வந்து ரொம்பவே வந்து ரஷ்ஷாக இருக்கும். உள்ளே போயிட்டு வரதுக்கே வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, நம்மளால் போயிட்டு வரவே முடியாது, அந்த அளவுக்கு ரஷ்ஷாக இருக்கும். இன்றைக்கி என்னன்னே தெரியலை எனக்கு. உங்களுக்கு யாருக்கா தெரிஞ்சுதுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரொம்ப வந்து கூட்டமே இல்லாமல் இருந்தது, யாருமே கிடையாது. எல்லா காய்கறியுமே ரொம்ப விலை கம்மியாக போட்டிருந்தாங்க. நல்லா வந்து ஃப்ரெஷ்ஷான காய்கறியாக தான் இருக்குது. கிலோவே பார்த்தீங்கன்னா கேரட் ஒரு சில இடங்களில் முப்பது ரூபா போட்டிருந்தாங்க, ஒரு சில இடங்களில் ஒரு கிலோ இருபது ரூபாய்க்கே போட்டிருக்காங்க. வெங்காயம்லாம் பார்த்தீங்கன்னா மூட்டை மூட்டையாக இறங்கிட்டு இருந்துச்சு. ரொம்ப வந்து வெங்காயமும் விலை கம்மியாக போட்டிருந்தாங்க. ஆனால் வாங்கிறதுக்கு தான் யாருமே இல்லை. புதினா, மல்லி இலை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு கட்டு வந்து பத்து ரூபாய்க்கே போட்டிருந்தாங்க. ரொம்ப ஃப்ரெஷ்ஷான மல்லி இலை புதினாவாக தான் இருந்துச்சு. இன்னும் என்னோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே கெட்ட இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.